அடங்கமறு, அத்துமீறு, திமிறி எழு, திருப்பியடி என்கின்ற உலக மகா தத்துவத்தை உதிர்த்து தமிழர்களை உலக அரங்களில் உயர்த்திய வளவனாருக்கு வாழ்த்துப்பா, திருமா வளவனாருக்கு வாழ்த்துப்பா. நெருக்கடிகள் சூழ்ந்த போதிலும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் என்று கர்ஜித்த எம் ஜனநாயகத் தலைமையே, கருத்தியல் பூங்காவே, புரட்சியாளரே, சிந்தனை பிழம்பே, சீறி பாயும் சிறுத்தையே, நெருப்பலைக்குள் விழுந்தபோதும் அடிமை நெறிமீறி பாய்தல் தீரம் என்றுரைத்த எம் தன்னலம் காணா பொதுநலவாதியே, எழுச்சி பாசறையே, தன்னை அறியும் மனமே விரியும், வரும் தடைகள் விலகி சாதனை புரியும் என்றுரைத்த முனைவர் தொல் திருமாவளவனாரே, இருட்டும் திருட்டும் ஒரு முடிவிற்கு வரும், அன்று ஆட்சி அதிகாரமும் நம் கரங்களிற்கு வரும் என்றுரைத்த கரைபடியா கரங்களுக்குச் சொந்தக்காரரே, உம்மை வாழ்த்தி மகிழ எனக்கு வயதில்லை, ஆதலால் வணங்கி மகிழ்கிறேன்.